நான் ஜெயம் பஷீர், தேசிய தலைவர் திரைப்படத்தினுடைய நாயகனா நான் நடிச்சிருக்கேன். எல்லாருக்கும் தெரியும், தேசிய தலைவர் திரைப்படம் என்பது பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவரனுடைய அரசியல் வாழ்க்கையை திரைப்படமாக முதல் முறையாக தமிழ் திரைப்படத்துல கொண்டு வந்திருக்கோம். இந்த திரைப்படம் வந்து இன்னைக்கு திரையத்தோட சில நாட்கள் மட்டும் இருக்கிறது. அது திரைப்படம் ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும், ஐயாவுடைய வாழ்க்கையை வந்து பொதுமக்கள் மத்தியில போய் சேர்க்கணுன்ற ஒரே நல்ல எண்ணத்துக்காக நான் எப்பவுமே நாகூர் தர்காவுடைய டியூட்டி இந்த தர்காவுக்கு வந்து ப்ரே பண்ணியிருக்கேன். இந்த படம் வந்து வெகு விரைவில் வர காத்திருக்கிறது. எலெக்ஷனுடைய ரிசல்ட் எல்லாம் வந்த உடனே இந்த படத்தை திரையில கொண்டு வர போகிறோம். முதல் முறையா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய வாழ்க்கை வரலாறை நாங்கள் திரையில கொண்டு வரதுனால, அவர் ஒரு சித்தர், அந்த சித்தருடைய வேடத்தை ஏற்று நான் தாங்கி நடிப்பதனால என்னையும் சித்தர் முறையில, சித்தர் வழிபாட்டு முறையில நான் என்னையும் நான் கடந்த மூன்று ஆண்டுகளாக மாற்றிருக்கேன். உங்க எல்லாருக்கும் தெரியும். அதனால இங்க இருக்கக்கூடிய சாகுல் ஹமீது அவுலியா அவங்க அவங்களும் ஒரு பெரிய சித்தர் தான். இந்த சித்தர்கிட்ட வந்து நான் நிறைய வாட்டி முறையிடுவேன். என்னுடைய மன குமுறல்களையும் இந்த படத்தில் எனக்கு ஏற்பட்ட வழிகளையும் இவங்ககிட்ட வந்து நான் முறையிடும் போது எனக்கு உடனடியாக விடிவு கிடைக்கும். அதனால தான் இந்த தர்காவுக்கு நான் குடும்பத்தோட வந்து இந்த வாட்டி முறையிட்டிருக்கேன். இந்த படம் திரையை தொடும். போன வாட்டி நான் சொன்ன மாதிரியே தான் இந்த படம் வெற்றி அடைந்த உடனேயும் இங்கேயே வந்து ப்ரே பண்ணுவேன். ஏன்னா ஐயா வந்து ஒரு சித்தரா வாழ்ந்து ஏழை எளிய மக்களுக்கு, குறிப்பாக தலித் மக்களுக்கு தன்னுடைய சொத்துக்களை எல்லாத்தையும் பிரித்து கொடுத்து வாழ்ந்தவர். இன்னைக்கு உலகத்திலே எந்த அரசியல் தலைவருக்கும் கிடைக்காத ஒரு மாபெரும் வரம் வந்து ஒரு மனிதனை கடவுளாக வணங்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் இந்த உலகத்துல இருக்காருன்னா அவர் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான். அதே போல இங்க மனிதனாய் பிறந்து இங்க வந்து சித்தராய் வாழ்ந்து இந்த தர்கால இருக்காரு. இங்க அவுலியா ஷாகுல் ஹமீது அவுலியா அவங்க இவங்கள ஒரு சித்தரா வந்து இந்த தர்காவை சுற்றி இருக்கக்கூடிய மக்களை பாதுகாத்து இன்னைக்கு நாகப்பட்டினம் மாவட்ட மாவட்டத்தினுடைய ஏன் தமிழ்நாட்டினுடைய ஒரு முக்கிய அடையாளமாக இருக்கிறாரு. அதாவது ஒரு திரைப்படம் முதல் முறையா வரும்போது மிகுந்த எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த எதிர்பார்ப்பை நிச்சயமா இந்த படம் பூர்த்தி செய்யணும்னு நம்புறேன். சுதந்திரத்துக்கு முன் எப்படி அந்த இடம் இருந்திருக்கு, சுதந்திரத்துக்கு பின் இந்த இடம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அதை டிசைன் பண்றதுக்கு ரொம்ப நாட்கள் பிடிச்சது. இந்த படத்துல ஒரு ஒரு எழுத்தும் ஒரு ஒரு காட்சிகளையும் வந்து வரலாற்று பிழை இல்லாமல் எடுப்பதற்கு எனக்கு இத்தனை மூன்று ஆண்டுகள் தேவைப்பட்டுச்சு. இப்ப படத்தை முடிச்சு ரெடி ஆயிடுச்சு. படம் படம் ரிலீஸ் போட தயாராகிட்டு வந்து இப்போ இளையராஜாவுடைய இசை கோர்ப்பு பணிகள் நடந்து கொண்டிருக்கு. அப்போ அதை நான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். வேலுநாச்சியார்.
மோடியினுடைய எதிர்ப்பு இன்னைக்கு வந்து அஹ், தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற முதலமைச்சர் அவர்களுக்கு வந்து தொடர்ந்து இஸ்லாமிய மக்கள் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த இஸ்லாமிய மக்கள், சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு வங்கி பாத்தீங்கன்னா இந்தியா முழுவதும் இருபது பர்சன்ட் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த இருபது பர்சன்ட் மக்களும் வந்து ஒரு மோடியினுடைய எதிர்ப்பை தான் வந்து காட்டியிருக்காங்க இந்த தேர்தல்ன்ட்டு நான் எல்லாருக்கிட்டையும் நான் கேட்டுட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ நான் நெக்ஸ்ட் மண்டே வந்து அஜ்மீர் போக போறேன், ராஜஸ்தான் மாநிலத்துக்கு. அங்க இருக்கவங்க தான் சொல்றாங்க, போன வாட்டி இருந்த அளவுக்குலாம் இந்த வாட்டி வராதுங்க. அவங்க பிஜேபி கவர்மெண்ட் நம்பர் வந்து உத்தரப்பிரதேஷ் தான் நம்புவாங்க, யூபி யூபி அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புவாங்க. அங்க இருக்கக்கூடிய எண்பதுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற தொகுதிகள்ல போன வாட்டி டென் பர்சன்ட் வின் பண்ணாங்க. இந்த வாட்டி அவங்க டென் பர்சன்ட் வின் பண்ணதே கஷ்டம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இஸ்லாமியர்கள் எல்லாமே இன்னைக்கு ஒற்றுமையா ஒன்று கூடி நூறு சதவீத வாக்குகளை ஓட்டு போட்டிருக்காங்க. எங்கேயுமே பாத்தீங்கன்னா வேற கம்யூனிட்டில வேணா ஓட்டு போட கம் கம்மியா இருக்கும். இன்னைக்கு முஸ்லீம்ஸ் எல்லாம் தன்னுடைய அவருடைய வெறுப்பை காட்டணும், இந்த மோடியினுடைய அரசின் மீது இருக்கக்கூடிய அவருடைய வெறுப்பை காட்டணும்னு சொல்லி ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாம் ஓட்டு போட்டிருக்காங்க. இவருடைய ஓட்டு நிச்சயமா பிரதிபலிக்கும். இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி அடையும். தமிழக முதல்வர் நிச்சயமா இந்த துணை பிரதமர் ஆவார்னு சொல்லி நாங்களாம் நினைக்கிறோம். நிச்சயமா அது நடக்கும்.
Admission open for twenty twenty-four to twenty-five, K G to grade eleven. Grade eleven groups offered: Physics, Chemistry, Computer Science, Mathematics, Physics, Chemistry, Biology, Mathematics, Physics, Chemistry, Biology, Computer Science slash Physical Education, Business Studies, Accountancy, Economics, Computer Science.
Sir Isaac Newton School, C B S E.
உண்மை செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள விடியல் தமிழ் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.